தவறு செய்த டிரைவர் சம்பளத்தை உயர்த்திய என் எஸ் கே காரணம் என்ன தெரியுமா? நான் மதுரைக்கு மக்களை பார்க்க போகின்றேன், நீ மக்கள் என்னை வந்து பார்க்கும்படி செய்து விடாதே என்று நகைச்சுவையாக கூறியுள்ளார் என் எஸ் கே. தமிழ் சினிமாவில் தவிர்க்க முடியாத நடிகராக வலம் வந்த nskirushnan தானம் மற்றும் தர்மம் செய்வதில் புகழ் பெற்றவர் என்றாலும் இந்திய சினிமாவில் யாரும் செய்யாத வகையில் தனது காரை ஓட்டிய டிரைவருக்கு விழா எடுத்துள்ளார். கிளாசிக் சினிமாவில் சிறந்த காமெடி நடிகர், பாடகர் என்று தனக்கென தனி அடையாளத்தை பெற்றவர் nskirushnan. ஆயிரத்து தொள்ளாயிரத்து எட்டு நவம்பர் இருபத்தி ஒன்பதாம் திகதி நாகர்கோவிலில் பிறந்த இவர் ஆயிரத்து தொள்ளாயிரத்து முப்பத்தி ஐந்தாம் ஆண்டு வெளியான மேனகா என்ற படத்தின் மூலம் திரைத்துறையில் அறிமுகமானார். அதைத் தொடர்ந்து எம்ஜிஆரின் அறிமுக திரைப்படமான சதிலீலாவதி படத்தில் நடித்திருந்தார். தனது நகைச்சுவை மூலம் சமூகத்திற்கு தேவையான கருத்துக்களை வைத்து அசத்தியவர். கலைவாணர் என்ற பட்டத்தோடு வலம் வந்த nskirushnan நகைச்சுவை என்ற பெயரில் யாரையும் துன்புறுத்தாமல் சிரிக்கவும் சிந்திக்கவும் வைத்தவர். அதேபோல் சக நடிகைகளோடு அன்பாகவும் நட்புடனும் பழகும் வழக்கத்தை வைத்திருந்த அவர் தமிழ் சினிமாவின் முக்கிய அடையாளமாக திகழ்ந்து வருகின்றார். தானம் மற்றும் தர்மங்கள் செய்வதில் முன்னணியில் இருந்த கலைவாணர் nskirushnan தனது கார் ஓட்டுநருக்கு விழா எடுத்துள்ளார் என்பது பலரும் அறியாத ஒரு தகவல். என் எஸ் கே தன்னுடைய வாழ்நாளின் இறுதி வரை தினகர் ராஜ் என்ற ஒருவரை மட்டும் தான் தன்னுடைய கார் டிரைவராக பணியில் வைத்துள்ளார். ஒருமுறை மதுரைக்கு செல்லும் போது டிரைவர் தினகர் ராஜ் காரை வேகமாக ஓட்டியுள்ளார். இதை கவனித்த என் எஸ் கே, எப்பா ராஜ், நான் மதுரைக்கு மக்களை பார்க்க போகின்றேன், நீ மக்கள் என்னை வந்து பார்க்கும்படி செய்து விடாதே என்று கூறியுள்ளார். அதன் பிறகு தினகர் வேகத்தை குறைத்து காரை ஓட்டியுள்ளார். ஒருமுறை நாகர்கோவிலுக்கு காரில் சென்று கொண்டிருந்த போது நள்ளிரவில் திருச்சிக்கு அருகே சற்று நிற்கலாம் என்று என் எஸ் கே மற்றும் அவரது மனைவி மதுரம் ஆகியோர் இறங்கியுள்ளார்கள். அப்போது காற்றில் காரின் கதவு சாத்தியது போல் சத்தம் கேட்டதால் டிரைவர் ராஜ் வண்டியை எடுத்துக்கொண்டு கிளம்பியுள்ளார். இதனால் கோபமான மதுரம், நாம் ஏறினோமா இல்லையா என்று கூட பார்க்காமல் இப்படி நடுஜாமத்தில் விட்டுவிட்டு சென்று விட்டானே என்று சத்தம் போட, பொறுமையாக இரு, வந்து விடுவான் என்று என் எஸ் கே சமாதானம் செய்துள்ளார். ஆனாலும் மதுரம் திட்டிக்கொண்டே இருக்க சிறிது நேரத்தில் ராஜ் காருடன் வந்து மன்னித்து விடுங்கள் ஐயா என்று கூறியுள்ளார். அப்போது மதுரம் டிரைவரை பார்த்து திட்ட என் எஸ் கே அடுத்த மாதத்திலிருந்து அவனுக்கு சம்பளத்தை உயர்த்தி கொடு என்று கூறியுள்ளார். என் எஸ் கே இப்படி சொன்னதால் மேலும் கோபமான மதுரம், தப்பு பண்ணினவனுக்கு எதுக்கு சம்பள உயர்வு என்று கேட்க, காரின் பின் இருக்கையில் கணவன் மனைவி இருக்கின்றார்கள், அவர்கள் ஏதாவது பேசிக்கொண்டே வருவார்கள், நாம் பின்னால் எதற்காக திரும்பி பார்க்க வேண்டும், நமது டிரைவர் வேலையை பார்ப்போம் என்று நினைத்தே அவன் காற்றில் சாத்திய கதவை நாம் தான் கார் உள்ளே ஏறி சாத்தினோம் என்று நினைத்து கொண்டு எடுத்துச் சென்று விட்டான் என்று கூறியுள்ளார். அதன் பிறகு மதுரம் கோபம் குறைந்து சாந்தமாக பேசியுள்ளார். இந்த தகவலை ஆலங்குடி வெள்ளைச்சாமி தனது வீடியோவில் கூறியுள்ளார்.